இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மொத நாள். ஏதாச்சும் பண்ணணும், தரமா பண்ணணும். நமக்குன்னு ஒருத்தன் வந்து வாண்டடா மாட்டிருக்கான். எப்பா தம்பி, எப்பா என்னாச்சுப்பா? ஏன்பா தள்ளிட்டு போயிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, என் பிரச்சனை என்னையோட போட்டு.
தம்பி தம்பி, மனசே கேட்கலப்பா. உன்னை பார்த்தா என்ன பார்க்குற மாதிரியே இருக்கு.
இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா?
நீ வருஷம் முதல் நாளுமே இப்படி தள்ளிட்டு போலாமா?
ஒரு மனுஷனே இல்லை, கடவுள்.
மனசு உறுத்துதுப்பா.
அது ஒன்றும் இல்லைண்ணே, போன இடத்துல வண்டி சாவி தொலைஞ்சு போச்சு. அதான் வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில.
அதான் மெக்கானிக் செட்டு பார்த்து போகிறேண்ணே.
தம்பி, நானே ஒரு மெக்கானிக் தான்ப்பா.
ஆ அப்படியா?
சத்த நேரம் நீ நில்லு, நான் ரெடி பண்ணி தரேன்.
ஆ ஓகேண்ணா. அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஐயோ பரவாயில்ல தம்பி, போ தம்பி, போ தம்பி, போப்பா போப்பா.
நீங்கள் செஞ்ச உதவியை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்கண்ணா.
நீ என்ன நான் சொல்ல வேண்டிய டைலாக் அவன் சொல்லிட்டு போறான். மென்டலா இருப்பானோ? நல்லது செய்யறதுல எவ்வளோ ஒரு மன நிறைவு. நன்மை பண்றோம்.
யோ, அவனுக்கு ஏன் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த?
இதுல என்னையா இருக்கு? சமூக சேவை செய்யறதுல நான் ஆர்வமா இருக்கேன். என் கண்ணு முன்னாடி எவன் ஹெல்ப் பண்ண வந்தாலும் தாராளமா பண்ணுவேன்.
நீ கிழிச்ச, அவன் தூக்கிட்டு போனது ஏன் வண்டியா?
உன் வண்டியா?
நீங்கள் செஞ்ச உதவியை வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்கண்ணா.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
போன இடத்துல வண்டி சாவி தொலைஞ்சு போச்சு.
திருட்டு வண்டியாவை நம்ம ரெடி பண்ணி தந்தோம்.
ஓரமா ஒண்ணுக்கு போலான்னு ஒதுங்கினேன். அந்த கேப்ல வண்டியில ஊத்திட்டு போயிட்டான். அவ தள்ளிட்டு தான்டா போயிட்டு இருந்தா. ஆனா நீ தான்டா ஹெல்ப் பண்றங்கிற வேர்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த. இப்ப வண்டி மொத்தமா போச்சேடா. கோமுட்டி தாயா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
உசுர காப்பாத்திக்கோ, ஓடிடுறா. நல்லது பண்ணலாம்னு நினைச்ச, ஆனா எனக்கே ரிவீட் அடிக்குதே. நான் செய்யறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செஞ்சிரும் போலயே.
அலப்பற சாடின் பிரான்.